captain Miller பட இசை வெளியீட்டு விழாவில் ஒரு தொகுப்பாளினிக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாலியல் ரீதியாக கொடுக்கப்பட்ட தொல்லையில் ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியில் பெரிய பரபரப்பை ஏற்றிருக்கிறது நேற்றைய தினங்களில். இந்த தொகுப்பாளினி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரக்கு இசை வெளியீட்டு விழாவில் கூல் சுரேஷ் அவர்கள் மாலை போட்டார்கள் தெரியுமா, அவர்கள்னு சொல்லப்படுது. அவங்க இன்னும் வெளியே பொது வெளியில் வந்து பேசலை, யார் என்ன அப்படின்னு. நான் ரொம்ப ஆக்ரோஷமான முறையில் அந்த வீடியோக்கள்லாம் வெளியே வந்திருக்கிறது. நான் பதிவு பண்ணுறேன் பாருங்கள். என்ன நடந்தது, ஏன் அந்த தொகுப்பாளினிக்கு இப்படிப்பட்ட ஒரு பாலியல் சீண்டல் கொடுக்குறாங்க? அது dhanush ரசிகர் தானா, இல்லை வெளியிலேருந்து யாராவது வந்து இந்த மாதிரி பண்ணாங்களா அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு இப்படி தான் ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய அளவில் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனிச்சு. இன்றைக்கி ஒரு முக்கிய நபராக பார்க்கக்கூடிய dhanush அவர்களுடைய அந்த கேப்டன் மில்லர் சொல்லக்கூடிய அந்த பட இசை வெளியீட்டு விழாவில் இது போன்ற ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா கேப்டன் மில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர் யாருடைய தெரியுமா? எல்டிடியில் ஒரு முக்கிய தளபதியாக பார்க்கப்பட்ட ஒரு நபர் தான் கேப்டன் மில்லர். அந்த கேப்டன் மில்லரை பற்றி நம்ம அந்த நபரை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக அதை இன்னும் தேடுதலில் இருக்கேன். இன்னும் சில சுவாரஸ்யங்களான விஷயங்களோடு அந்த கேப்டன் மில்லரை பற்றி உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாத்தி படத்துக்கு பிறகு dhanush அவர்களுக்கு நேற்றைக்கு தினத்தில் அந்த கேப்டன் மில்லர் என்று சொல்லக்கூடிய ரொம்ப, அதாவது ஒரு ஒரு ஒன்றரை ஆண்டு காலமாகவே அந்த பட போஸ்டர் வெளியே வந்து ஒன்றரை ஆண்டு காலமாகவே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், I think. ஆனால் நேற்றைக்கு தினத்தில் அந்த இசை வெளியீட்டில் வச்சு வரக்கூடிய பொங்கல் பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கு கேப்டன் மில்லரும் அயலான் பட அந்த சிவகார்த்திகேயனுடைய படமும் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போது ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் ஒரு ஒரு போட்டி நிலவுகிறது. ஏன்னா dhanushால தான் சிவகார்த்திகேயன் சிவக திரைக்குள்ளே என்ட்ரானார். சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு வந்தது dhanushால மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு dhanush படமும் சிவகார்த்திகேயன் படமும் ஒன்றா திரையரங்கில் வருது. எப்படி அஜித் படமும் விஜய் படமும் திரையரங்கில் வருமோ அது போல சிவகார்த்திகேயனுடைய படமும் dhanushினுடைய படமும் வெளியே வந்து என்ன நடக்க போகுது படம் ரிலீஸ் அன்னைக்கு, எது நல்லா வெற்றி படமாக அமைய போகுதுன்றதுல ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து நேற்று தினங்களில் ஒரு இசையில் வீட்டு விழா நடந்தது. அந்த இசையில் வீட்டு விழாவில் dhanush எப்போதுமே நல்லா பேசுவார். விஜய் போன்ற அவரும் ஒரு நல்லா பேசக்கூடிய ஆள். ஸ்டேஜுகளில் அவருடைய அந்த பேச்சுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் ரொம்ப பெருத்த ஆரவாரம் நடக்கும். அதுக்கு முன்னாடி சரக்கு இசை வெளியீட்டுல நடந்த அந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு தொகுப்பாளினிக்கு கூல் சுரேஷ் அவர்கள் மாலையை வந்து என்ன பண்ணார், தூக்கி, அதாவது அவங்களுக்கு போட்ட மாலையை தூக்கி அவங்க மேலே போட்டு அது ஒரு மாதிரி பெண்ணை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு விதமாக வந்துருச்சு, பெண்ணை சீண்டக்கூடிய ஒரு விதமாக மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் சர்ச்சையானிச்சு. அந்த மேடையிலேயே மன்சூர் அலிகான் அவர்கள் கூல் சுரேஷை கூட்டி கொண்டு போய் மன்னிப்பு கேளு, நீ பண்ண தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேட்க வைக்கார். அதை தொடர்ந்து அந்த தொகுப்பாளினி ஐஸ்வர்யா நினைக்கிறேன் அவங்களுடைய பேர், பேரே இங்கே பயன்படுத்துவதற்கு மன்னிக்கணும், ஏன்னா தெரியாமல் சொல்லக்கூடாது. அதனால சரக்கு படத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, மாலையை தூக்கி எறிஞ்சிட்டு உடனடியாக கூல் சுரேஷை பார்த்து முறைக்கிறாங்க. ஒரு பெண்ணாக எந்த அளவுக்கு அவங்க இந்த சமூகத்தில் ஒரு தொகுப்பாளினி அத்தனை பேருக்கு முன்னாடி நின்று மேடையில் போராடுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு திட்டவட்டமாக தெளிவாக தெரியுது. ஒரு பெண்ணாக இவ்வளோ பிரச்சனையை சந்திக்கணும். கூல் சுரேஷ் அவர்கள் எதை நோக்கி போட்டார், எதுக்காக போட்டார் அப்படின்றது தெரியல. ஆனால் அப்போது அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு பெண், ஒரு ஒரு அவர் ஒரு கூல் சுரேஷ் ஒரு நடிகர், அதற்கு அதை தாண்டி பொது வேலையில் பொது மேடைகளில் நடக்கும் பொழுது சில மாற்றங்களும் சில இதுவும் வந்து நம்ம மத்தியில் நடக்கணும். ஏன்னா அப்போ தான் மற்றவங்களுக்கு அது சரியாக இருக்கும் இல்லையா? ஏன்னா ஒரு பெண்ணை நம்ம போய் கொச்சப்படுத்துகிறோம் அப்படின்னா உங்களை பார்த்து வளரக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, ஏய் இவனே இப்படி தான் பண்ணுறான், நம்மளும் இப்படி பண்ணலாம் அப்படின்ற மனநிலைக்கு மைண்ட் செட்டுக்கு தான் வருவாங்களே தவிர, ஒரு பெண்ணை எப்பொழுதுமே ஆணுக்கு தரக்கூடிய சக அந்த உரிமையும் பெண்ணுக்கு தரணும். அதுதானே சமூக நீதி. இன்னைக்கு சமூக சமூக நீதி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து பாலியலுக்கு பாலியல் ரீதியாக பெண்கள் சீண்டப்படுறாங்க. இன்ன வரைக்கும் கீழ்த்தட்டு மக்கள், அதாவது சமூகத்தில் தெரியாத, அதாவது இப்போ இன்னைக்கு தொகுப்பாளினி மாதிரி வெளியே தெரிஞ்ச ஆட்கள் எத்தனையோ பேர் தெரியாத ஆட்களுக்கு இன்னமும் பாலியல் தொல்லை நடந்து கொண்டு தான் இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல இதில் மொட்டை ராஜேந்திரன் பேசுவார்ல விஜய், இதில் வந்து சார் பஞ்சாயத்தில் பைசலா வருது, இன்னும் மானத்துக்கு பயந்து வெளியே சொல்லாதுன்னு இப்படிப்பட்ட எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னும் நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே போல தான் இன்றைக்கி நம்ம நடக்கக்கூடிய கேப்டன் மில்லர் சொல்லக்கூடிய அந்த படத்தில் பட இசை வெளியீட்டு விழாவில் அந்த தொகுப்பாளினிக்கு யாரோ வந்து கூட்டத்தில் அவங்க பாலியல் ரீதியாக சீண்டப்பட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து அந்த உடனடியாக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி காலில் விழுகுடா, செருப்பு பிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமான முறையில் அந்த தொகுப்பாளின்னு சொல்லப்படுது. தொகுப்பாளினி வந்து ரொம்ப ஆக்ரோஷமான முறையில் காலில் விழுகு, செருப்பால் அடிப்பேன், ஏன் நடிக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக பே பேசியிருக்கிறாங்க. ஏன்னா அப்போது ஸ்டேஜை நோக்கி இருந்த கவனம் முழுக்க ஒட்டுமொத்த கவனமும் இந்த நடந்த சர்ச்சையை நோக்கி திருப்பப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்த கூட்டத்திலையும் இதுதான் வாய்ப்பா அப்படின்னு பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு அவன் நினைச்சானான்னு தெரியல. ஆனால் அந்த நபர் யாருன்னு தெரியல. தெரியாமல் எல்லாரும் அவங்க பிடிச்சிட்டாங்க. கூட்டம் ஒட்டுமொத்தமாக கூட்டத்துக்கு பிறகு எஸ்கேப் ஆயிட்டான்ற மாதிரி சில செய்திகள் சொல்லப்படுது. ஒரு பெண் ஒரு சமூகத்தில் எவ்வளவோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணித்தான் இந்த சமூகத்தில் மேலே வர முடியும், சக நபர்களோடு இருக்க முடியும். அது முக்கியமாக இது போல் கூட்டத்தை பயன்படுத்தி மேலே கை வைக்கிற ஆள், இப்படி இருக்கக்கூடிய ஆட்கள் மத்தியில் எப்படி இருக்கும் அப்படின்றத பாருங்கள். குறிப்பாக dhanush அவர்களுடைய இசை வெளியீட்டு விழாவில். அவர் அவருடைய படக்காட்சிகள் சரி, அவர் அதை தாண்டியும் சரி, எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், அன்பை மட்டும்தான் செலுத்தணும்னு சொன்ன ஒரு நபர். அவருடைய இசை வெளியீட்டு விழாவில் இப்பேற்பட்ட ஒரு அவலம் நடக்குது அப்படின்னா, ஆனால் ஒன்று மட்டும் தெரியல, அது dhanush ரசிகரா இல்லை dhanush பார்க்க வந்தவரா அப்படின்றது தெரியல. ரசிகராக இருந்தால் கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் தரவுகள் சொல்லப்படுது. ஒருவேளை ரசிகராக இருந்தார் அப்படின்னா இதுக்கு முழு பொறுப்பு dhanush ஏற்பாரா அப்படின்றதும் தெரியல. ஏன்னா ஒரு பெண்ணை தான் இருக்கக்கூடிய இடத்துல இப்படி ஒரு இது வந்து அரசியலில் தான் பார்த்தவங்க, பாஜகவில் இன்னொருத்தன் வந்து அவங்களுடைய இதை தொடர்றது, திமுகவில் இன்னொருத்தவங்க அப்படி பார்த்துக்கிட்டு இருந்த நிலைமையில இன்னைக்கு இசை வெளியீட்டு விழாவில் இப்பேற்பட்ட ஒரு அவலம் நடக்குது அப்படின்னா பெண்களை நம்ம பார்க்கக்கூடிய கண்ணோட்டமான பார்வை எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. அந்த ஆளை பிடிச்சாங்க, பிடிச்சிட்டு பிறகு தப்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் அந்த இடத்துல அவன் பண்ணது தப்பு தானே. அவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ நானுமே பார்த்தேன், ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தது. இசை வெளியீட்டு விழாவை நான் பார்க்கல, dhanush பேசிய பேச்சையும் நான் கேட்கல. ஆனால் நேரு உள் விளையாட்டு அரங்கில் ஏகப்பட்ட ரசிகர்கள் கூடியிருக்கக்கூடிய நேற்றைய தினங்களில் அந்த தொகுப்பாளினிக்கு தொடர்ந்து இது போல் நடந்துக்கிட்டு இருக்கு. சரக்கு படத்தில், அடுத்தது இங்கே கேப்டன் மில்லர் இசை வெளியீட்டு விழாவில் இது போன்ற காட்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது உடனடியாக சரி செய்யப்படுமா? அந்த நபர் பிடிபடப்படுவாரா? இல்லை நடந்த தொகுப்பாளினிக்கு வெளியே வந்து அவங்க ப்ரெஸ்ஸில் வந்து இது மாதிரி நடந்தது, இந்த மாதிரி நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்றதும் தெரியல. காத்துக்கிட்டு இருப்போம். அதை தொடர்ந்து இந்த கேப்டன் மில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயருக்காக இப்போது ஒரு ஓரிரு வார்த்தைகள் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். கேப்டன் மில்லர் அப்படின்னா ஈழத்தினுடைய அந்த தியாக உணர்வை நெஞ்சில் சுமந்து கொண்டு தன்னையே அர்ப்பணித்த ஒரு மகத்தான தளபதி தான் கேப்டன் மில்லர் அவர்கள். கேப்டன் மில்லர் அவர்களுடைய பெயர் எதற்காக dhanush அவர்களுடைய படத்திற்கு சூட்டப்பட்டது அப்படின்னு தெரியல. ஆனால் இது உண்மையாகவே இருந்தால், கேப்டன் மில்லருடைய கதையாகவே இருந்தால் நிச்சயமாக dhanush அதுக்கு முழு நம்பிக்கையோடு நடித்து கொடுத்திருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. ஏன்னா கேப்டன் மில்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தளபதி அங்கே ஈழத்தில் குறிப்பாக ஈழ மக்கள் படக்கூடிய அவலத்தை நெஞ்சில் சுமந்து கொண்டு குடும்பத்தை மறந்து தன்னுடைய கனவுகளை மறந்து எப்படியாவது என் மக்கள் சந்தோஷமாக இருந்துட மாட்டாங்களா, எப்படியாவது ஏன் என்னுடைய நாடு சந்தோஷமாக இருந்துராதான் நினச்சி போர் புரிந்த ஒரு மகத்தான மாவீரன் அந்த கேப்டன் மில்லர். கேப்டன் மில்லரை பற்றி நம்ம வரக்கூடிய நாட்களில் இப்போ தான் தேடுதல் பணியில் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்களை கேதர் பண்ணிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கேப்டன் மில்லரை பற்றி நிச்சயமாக dhanushனுடைய படம், அதனுடைய கதை, அதை பார்த்துட்டு அப்புறம் பேசலாம். ஆனால் இந்த கேப்டன் மில்லர்னு சொல்லக்கூடிய அந்த நபர் எல்டிடியில் ஒரு முக்கிய தளபதியாக பார்க்கப்பட்டது எண்பது தொண்ணூறுகளில். அந்த கேப்டன் மில்லரில் பற்றி வாழ்க்கை வரலாறை நம்ம பேசலாம் அப்படின்னு நினச்சி நேற்று என்னால் கொஞ்சம் நேரங்கள் செலவிட முடியல. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதை நான் வந்து நிச்சயமாக அந்த கேப்டன் மில்லரை பற்றி உங்களுக்கு ஒரு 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 தொகுப்பாக எதற்காக கேப்டன் மில்லர் இறக்கப்பட்டார், ஏன் போராட்டத்துக்கு வந்தார் அப்படின்றத பற்றி தெளிவாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதை குறித்து dhanush படத்தினுடைய அந்த டைட்டிலுக்கு எதற்காக கேப்டன் மில்லர் கொடுத்தாங்க அப்படின்றதும் தெரிஞ்சவங்க இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈழ உணவாளர்கள் அதிகமாக இருப்பீங்க, இருந்தீங்க அப்படின்னா கேப்டன் மில்லரை பற்றி பல பேருக்கு தெரியப்படுத்தும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு பெண் அவலம் இனி நம்மளுடைய அந்த மாதிரி இடங்கள்லாம் நடக்கக்கூடாமல் நடக்காமல் நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ தொடர்ந்து அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு விஷயம் மீடியாக்களில் இன்னும் பெருசாக பேசப்படலைன்னு நினைக்கிறேன். தேடுதலில் இருக்கும்போது எந்த மீடியாவிலும் பேசலைன்னு நினைக்கிறேன். ஸோ I மீன் பேசியிருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.